வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. தானா அப்போ தான் உள்ளே வராங்க. வந்த உடனே அப்படியே பார்க்குறாங்க. அக்கா பாருக்கா, அவள் நம்ம சொல்ல சொல்ல கேட்காம எவ்வளோ நேரம் போய் ஆட்டோ ஓட்டிட்டு வரான்னு பாருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே ருக்மணி பார்க்குறாங்க. அங்கே வந்து கிட்ட வராங்க. வந்து நீ எங்கே போன அப்படின்னு தனத்தை கேட்குறாங்க. என்ன ஆட்டோ ஓட்டுனியா அப்படின்னு சொல்லிட்டு, அத்தை நான் சொல்கிறத கொஞ்சமாவது கேளுங்க. உங்களுக்கு ஒன்று தெரியுமா, உங்களுக்கு உடம்பு சரியில்லாதப்போ நாங்கள் கேப் எல்லாமே புக் பண்ணோம். ஆனால் எதுவுமே கிடைக்கவே இல்லை. கடைசியில் நான் என்ன தெரியுமா பண்ணேன், உங்களை உட்கார சொல்லிட்டு நானே ஆட்டோ ஓட்டிட்டு போனேன். அப்போ எனக்கு அவர் சொல்லி கொடுத்தாரு. நான் அவர்கிட்ட கேட்டேன், எதுக்கு எனக்கு வந்து ஆட்டோ சொல்லித்தரீங்க ஓட்டுறதுக்கு, எனக்கு அவசியமே இல்லையே அப்படின்னு சொன்னேன். அதுக்கு அவர் சொன்னார், இங்கே பாரு, என்னைக்கா இருந்தாலும் ஆட்டோ ஓட்ட கற்றுக்கிறது நல்லது தான் அப்படின்னு சொல்லி கொடுத்தாரு. இப்போ பார்த்தீங்களா அது எப்படி உதவுதுன்னு நீங்கள் பார்த்தீங்களா? இங்கே பாரு, நீ ஒரு பொண்ணாக இருக்க, நீலாம் ஆட்டோ ஓட்ட போகக்கூடாது அப்படின்னு ருக்மணி சொல்கிறாங்க. அத்தை வீட்டில் எல்லாருமே இருக்கோம், ஆனால் சத்திரியனை கஷ்டப்படுத்தவே கூடாது. அப்போ அவர் என்ன சொன்னார், சத்திரியனை வீட்டை விட்டு வெளியவே அனுப்பக்கூடாது, அவனை நல்லா பார்த்துக்கங்கன்னு சொன்னார். சௌந்தர்யா அவ்வளோ செல்லமாக நம்ம வளர்த்துருக்கோம், எப்படி எப்படி வேலைக்கு அனுப்ப முடியும்? ஷாலினி இப்போ தான் படிச்சிட்ருக்கா, அவளையும் ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் ரெண்டு பேருமே பெரியவங்க, நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இப்போ நான் ஒரே ஒரு ஆள் மட்டும்தான் இருக்கேன் இந்த வீட்டை காப்பாற்றுறதுக்கு, அதனால் நான் தான் வேலைக்கு போய் ஆகணும். அவர் என்ன தெரியுமா சொன்னார், உங்களுக்கே ஞாபகம் இருக்கா, நிறைய பணம் சம்பாதிக்கிறத விட இந்த ஆட்டோ ஓட்டினா கண்டிப்பாக நல்லா வரலான்னு சொன்னார். கொஞ்சம் பணம் அதிகமாக கிடைக்கணும்னு சொன்னார். அதனால தான் அத்தை நான் இப்படி ஒரு முடிவே எடுத்திருக்கேன். அது மட்டும் இல்லை, லேடிஸ் ஆட்டோ ஓட்டினா கண்டிப்பாக அந்த அளவுக்கு பிரச்சனைலாம் வராது. நான் ஒன்றும் ரொம்ப தூரமாலாம் போக மாட்டேன், கிட்டியே தான் ஓட்டுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் பர்மிஷன் கொடுத்தா மட்டும்தான் நான் ஆட்டோ ஓட்டுவேன், இல்லைன்னா நான் ஆட்டோவே ஓட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, நீங்கள் வந்து உங்கள் பையன்கிட்டயே முடிவை கேளுங்க, அவர் என்ன சொல்கிறாரோ அதை அப்படியே நான் செய்கிறேன் அப்படின்னு தானே சொல்கிறாங்க. ஷாலினி இங்கே வாம்மா, வந்து நீயே எழுதி போடு, ஆட்டோ ஓட்டலாம் ஆட்டோ ஓட்டக்கூடாது, நீயே 2 சீட்டு எழுதுன்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி அவங்களும் எழுதுறாங்க. அப்படியே ஃபோட்டோ வண்டை போடுறாங்க, மூர்த்தி ஃபோட்டோ வண்டை போடுறாங்க. போட்ட உடனே ஒரே ஒரு சீட் எடுக்கிறாங்க. அப்படியே தானம் எல்லாருமே அப்படியே பார்த்துட்ருக்காங்க. ஆட்டோ ஓட்டலான்னு வருது. அதை பார்த்தோன்னே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. பார்த்தீங்களா அத்தை, பார்த்தீங்களா உங்கள் பையனோட முடிவே எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா, ஆட்டோ ஓட்டலான்னு சொல்கிறாரு அப்படின்னு தானே சொல்கிறாங்க. இங்கே பாரு, நீ ஒரு பொண்ணாக இருக்க, எப்படி இந்த சமுதாயத்தை போய் எப்படி உன்னால் ஆட்டோ ஓட்ட முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் மனசு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அத்தை கவலைப்படாதீங்க அத்தை, இப்போலாம் நிறைய பேர் ஆட்டோ ஓட்டுறாங்க அத்தை, நான் நிறைய பேரை பார்த்துட்ருக்கேன், நீங்கள் பழசப்படியே யோசிக்காதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன தான் நீ சொன்னாலும் என்னோட மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு ருக்மணி சொல்கிறாங்க. சரியாயிடும் அத்தை, இது எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, பார்த்தீங்களா பேங்க்கில் பணம் கட்டலன்னொன்னே எல்லாருமே வீட்டு வாசலில் வந்து நின்று அசிங்கமாக பேசினாங்க. எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, இது எல்லாமே நம்ம சரி பண்ணணும், நான் கண்டிப்பாக ஆட்டோ ஓட்டி தான் ஆற்ற ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து அதே மாதிரி எல்லாருக்கிட்டையுமே ஓகே விஷ் பண்ணிட்டு போகிறாங்க. ஆட்டோ ஓட்டுறாங்க, சூப்பராக ஓட்டுறாங்க ஆட்டோ. ஆட்டோ ஓட்டிகிட்டு நிறைய காசு எல்லாமே எடுத்துகிட்டு நைட்டு ரொம்ப லேட்டாக வராங்க. பாருக்கா, நான் சொன்ன மாதிரி எவ்வளோ லேட்டாக வரா இவ, அப்பாப்பாப்பாப்பா இவளுக்கு ஆட்டோ ஓட்டி பணம் சம்பாதிக்க திமிரு அப்படின்னு சொல்கிறாங்க. அங்கே வந்து அப்படியே உள்ளே வராங்க.
வர அத்தை அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போகிறாங்க. உள்ளே போனோன்னே எல்லாருக்குமே என்னென்ன வேணுமோ எல்லாமே செய்கிறாங்க. இந்த ஷாலினி உனக்கு ஃபீஸ் கட்டணுமா இந்தா அப்படின்னு கொடுக்குறாங்க. எல்லாருக்குமே பார்த்து பார்த்து செய்கிறாங்க. அதை பார்த்தோன்னே ரொம்ப அப்படியே ருக்மணி பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. பயங்கரமாக பசிக்குதே, ஓ நிறைய வேலை செஞ்சிட்டோம் அதனால் போல் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சமையல் ரூமாண்ட வராங்க. வந்துட்டு அப்படியே பார்க்குறாங்க. ஒன்றுமே இல்லை சாப்பாடு, என்ன இது ஒன்றுமே இல்லையே, பயங்கரமாக பசிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்காங்க. அண்ணி இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்சல் கொடுக்குறாங்க. இதில் சாப்பாடெல்லாம் இருக்குது, உங்களுக்கு என்ன வேணுமோ எல்லாமே நான் வாங்கி வச்சுருக்கேன், வாங்க சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்கிறாங்க. சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து சந்தோஷமாக சாப்பிட்றாங்க.